வணக்கம் நண்பர்களே, welcome back to CoinTradeAcademy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க ஒரு கிரிப்டோ ப்ராஜெக்ட்டை பத்தி கேள்விப்படுறீங்க, இது ஃபியூச்சர்ல நல்ல பொட்டன்ஷியலான ப்ராஜெக்ட் அப்படின்ட்டு. இதை நீங்க எப்படி வெரிஃபை பண்ணிக்குவீங்க, இதோட டேட்டாஸ் எல்லாம் எப்படி நீங்க கலெக்ட் பண்ணுவீங்க? நீங்க கிரிப்டோ மார்க்கெட்ல ரொம்ப நாள் இருக்கீங்கன்னா நீங்க எந்த கோயினை சூஸ் பண்ணி என்ட்ரி பிளேஸ் பண்றது உங்களுக்கு தெரியலையா? நம்ம அதை பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போற டூல் தான் CoinMarketCap plus CoinGecko. இந்த ரெண்டு வெப்சைட்டையும் யூஸ் பண்ணி எப்படி பொட்டன்ஷியலா உங்களோட ட்ரேடிங் ஜேர்னில இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க அதை பத்தி பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த CoinMarketCap, இந்த CoinGecko, இது ரெண்டும் எதை பேஸ் பண்ணியிருக்கா இருக்க எல்லா cryptocurrency டேட்டாவும் இந்த ஒரு வெப்சைட்ல நீங்க பாத்துக்கலாம். உங்களுக்கு எந்த கோயினை பத்தி நீங்க என்ன அனலைஸ் பண்ண விரும்பினாலும் ஃபண்டமெண்டலா சரி டெக்னிக்கலா சரி இந்த வெப்சைட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம CoinMarketCap பைனான்ஸோடது, CoinGeckoன்னு சொல்றது இது ஒரு இண்டிபெண்டான வெப்சைட். ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கும். ஆனா CoinMarketCap பைனான்ஸோடதுனால சம்டைம் அந்த எக்ஸ்சேஞ்சுக்கு ஃபேவரா அதுல சில டேட்டாஸ் இருக்கும். அதனால நம்ம CoinGecko பார்ப்போம். நீங்க ரெண்டையும் யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வீடியோல CoinGecko பத்தி பார்ப்போம். இதான் CoinGeckoட இன்டர்ஃபேஸ். நீங்க வெப்சைட் உள்ளுக்கு வந்த பிறகு இந்த மாதிரி தானே இருக்கும். இதுல நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துக்கலாம். இதுல ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு டோட்டல் கோயின்ஸ் எவ்வளோ இருக்கு, 17,618 இருக்கு. எக்ஸ்சேஞ்ச் எவ்வளோ இருக்கு, 1130. லாஸ்ட் 24 ஹவர்ஸ்ல வால்யூம் எவ்வளோ இருந்திருக்கு, பிட்காயினோட டாமினன்ஸ் எவ்வளோ இருந்திருக்கு, ETH ஓடது, அப்புறம் Ethereum கேஸ் ஃபீஸ் இப்போதைக்கு எவ்வளோ இருக்கு, ஃபாஸ்ட் ஸ்டாண்டர்ட், இந்த மாதிரி எல்லா விஷயமும் நீங்க இந்த பார்த்துக்கலாம். இந்த இடத்துல போர்ட்ஃபோலியோன்னு ஒரு விஷயம் இருக்கு. உங்களுக்கு எந்த கோயின் மேல இன்ட்ரெஸ்டாக இருக்கும், நீங்கள் எந்த கோயின் ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த இடத்துல நீங்கள் எட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் உங்கள் மெயிலை கொடுத்து இந்த இடத்துல அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா, உங்களோட மெயிலை கொடுத்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணீங்கன்னா அப்போ உங்களுக்கு இதை பற்றின நோட்டிஃபிகேஷன் வரும், ரெகுலர் அப்டேட் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் எட் பண்ணி வச்சிருக்க கோயினை பற்றி. இந்த இடத்துல cryptocurrency இருக்க சூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல நிறைய விஷயம் இருக்குது. இப்போ நம்ம கேட்டகரியை சூஸ் பண்ணோம் அப்படின்னா இதுக்குள்ள ஒவ்வொரு கேட்டகரிஸில் இருக்க கோயின்ஸும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரைட், ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணது, layer 1, proof of work, அப்புறம் மீம் கோயின்ஸ், மீம் கோயின்ஸில் என்னென்ன இருக்குது, இது விட்டு 1 ஹவரில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, லாஸ்ட்டாக 24 மணி நேரத்தில் எப்படி, அதே மாதிரி 7 நாளில் இந்த ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்க cryptocurrency market cap எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எவ்வளோ இருந்திருக்கு. இப்போ நம்ம லேயர் 1 ப்ராஜெக்ட் எடுத்துட்டோம்னா இதில் எத்தனை cryptocurrency இருக்குது, 365 இருக்குது. அதே மாதிரி நம்ம மீம் கோயின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரைட், மீம் கோயில கிட்டத்தட்ட 4318 கோயின்ஸ் இருக்குது மீம் கோயினில் மட்டும். அந்த மாதிரி ஒவ்வொரு வயசாக நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பேஜுக்குள்ள வந்தீங்கன்னா இந்த இடத்துல ட்ரெண்டிங்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ எந்த கோயின் அதிகமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு இந்த லாஸ்ட் 1 ஹவர்லையும் 24 ஹவர்ஸ்லையும் இந்த 7 டேவ்லையும். இப்போதைக்கு ஹைப்பர் தான் இருக்குது. இந்த கோயின் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் மட்டும் 144% பம்ப் ஆயிருக்கு. பொசிஷன் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல வந்து கோயினை செலக்ட் பண்ணி நீங்கள் அனலைஸ் பண்ணி உங்கள்கிட்ட இன்ட்ரெஸ்ட்டை பிளேஸ் பண்ணிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே இந்த பக்கம் வந்தீங்கன்னா லூசர்ஸ், இந்த 24 ஹவர்ஸில் எந்தெந்த கோயின்ஸ் ரொம்ப டம்ப் ஆகி இருந்திருக்கு அந்த விஷயத்தையும் நீங்கள் இதை பார்த்துக்கலாம். இந்த இடத்துல பாருங்க, எக்ஸ்சேஞ்சுன்னு ஒரு விஷயம் இருக்கு. இதுல நீங்க டீசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்ச் என்னென்ன இருக்கு, சென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்ச் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம்.
இப்போ நம்ம சென்ட்ரலைஸ் கொடுத்தோம்னா இதில் பைனான்ஸ் இருக்குது. இந்த இப்போ நீங்கள் ஒரு எக்ஸ்சேஞ்ச் சூஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் ட்ரஸ்ட் ஸ்கோர் எவ்வளோ அப்படிங்கிறது பைனான்ஸ்க்கு இருக்குது. அதே மாதிரி பைமிட் இதுக்கெல்லாம் 10 out of 10 இருக்குது. MEX எடுத்துக்கிட்டோம்னா அதில் 9 இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்களோட எக்ஸ்சேஞ்சையும் இந்த இடத்துல வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம் சேஃபாக என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்ட்டு. பைனான்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பைனான்ஸ் எக்ஸ்சேஞ்சுக்குள்ளே எத்தனை கோயின்ஸ் இருக்குது, இப்போதைக்கு நியூவாக இந்த எக்ஸ்சேஞ்சுக்குள்ளே லிஸ்ட் பண்ண கோயின்ஸ் என்ன, இந்த எக்ஸ்சேஞ்சில் லார்ஜர் கெய்னர் யார் இருக்கா இப்போ இந்த லாஸ்ட் 24 ஹவர்ஸில் அதையும் இந்த இடத்துல பார்த்துக்கலாம். டோட்டலாக எத்தனை கோயின்ஸ் இருக்குது, இதில் என்னென்ன மாதிரி கோயின்ஸ் பேர்ஸ் இருக்குது, கரன்சி பேர்ஸ் இருக்குது இதில், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ டீசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிட்டாலும் அதே மாதிரி தான். இதில் என்னென்ன எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, யூனிஸ்வாப், பேன்கேக் ஸ்வாப், இந்த மாதிரி நிறையா இருக்குது. நீங்கள் இதையும் இந்த இடத்துல பார்த்துக்கக்கூடியதாக இருக்கும். இந்த CoinGeckoவும் இந்த CoinMarketCap எப்பயும் நீங்கள் வெப்சைட்லையும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மொபைலில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கான ஆப்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதையும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரைட், இப்போ நீங்கள் ஒரு கிரிப்டோ கரன்சியை சூஸ் பண்ணிட்டீங்க. நம்ம எக்ஸாம்பிளுக்கு பிட்காயின் எடுத்துப்போம். ரைட், எடுத்துக்கிட்ட பிறகு பிட்காயின் இப்போ இருக்க கிரிப்டோ கரன்சியில் எத்தனாவது ரேங்கில் இருக்குது? இப்போ பிட்காயின் தான் ஃபர்ஸ்ட்டில் இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும். இதே மாதிரி எல்லா கிரிப்டோ கரன்சிக்கும் இந்த இடத்துல ஷோ ஆகும். கரண்ட்டாக எவ்வளோ ப்ரைஸில் ட்ரேட் ஆகுது, இதோட டோட்டல் market cap எவ்வளோ இருக்குது, அதில் இப்போதைக்கு சர்க்குலேட்டிங் சப்ளை எவ்வளோ இருக்குது, இதோட மேக்ஸிமம் சப்ளை எவ்வளோ, எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கலாம். இவங்கள்ட்ட ஒஃபிஷியலான வெப்சைட் லிங்க் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்டை பற்றி கேள்விப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி அந்த வெப்சைட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக இந்த CoinGecko இந்த வெப்சைட்குள்ளே வந்து இங்கேருந்து அவங்களோட ஒஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போகிறது இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இன்ஃபோவில் வெப்சைட்க்கு நேராக இருக்குது. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பிட்காயினோட ஒஃபிஷியலான வெப்சைட்க்கு உங்களை கூட்டிகிட்டு போயிடும். அடுத்து உங்களோட ஒயிட் பேப்பரையும் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த கோயினுக்குள்ள நீங்கள் தேடுற எல்லா கோயினுக்குமான ஒயிட் பேப்பரையும் நீங்கள் ரீட் பண்ணி பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும், இது ஃபியூச்சரில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது, இதுக்கு எப்படியெல்லாம் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்ட்டு. ரைட், அடுத்த விஷயம் தான் இந்த கம்யூனிட்டி. ட்விட்டரில் இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் இருக்கட்டும், இவங்க விட்டு அப்டேட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, இதை பற்றின என்ன நியூஸ் எல்லாம் வருது, அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ரைஸ் எல்லாம் இந்த இடத்துல ஷோ ஆகும். லாஸ்ட்டாக 24 மணி நேரத்தில் அது ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் எப்படி இருந்திருக்கு ரேஞ்ச். அதே மாதிரி 7 நாளில் $1,07,000லேருந்து 1,14,000 இந்த டாலர் ரேஞ்சுக்குள்ளே தான் கிட்டத்தட்ட ஒரு 7 நாளாக இருந்திருக்கு. அதே மாதிரி all-time high இப்போ லாஸ்ட்டாக போணுச்சு, ஆல் டைம் லோ எப்போ இருந்துச்சு, அதை பற்றின எல்லா விஷயமும் இந்த இடத்துல இருக்கும். அப்படியே இன்னும் கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி அப்படின்னா பிட்காயினை பற்றி வந்து லேட்டஸ்டான நியூஸ் எல்லாம் இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு 8 நிமிஷத்துக்கு முன்னுக்கு இந்த இடத்துல பிட்காயினை பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு. கிளிக் பண்ணீங்கன்னா அது ஒரு வெப்சைட்டுக்கே உங்களை கூப்பிட்டு போயிடும். நீங்கள் இந்த இடத்துல இதை வாட்சி பார்த்து அடுத்து என்ன விஷயம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே மேலே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பிட்காயினுக்கான ஆல்வின் கவுண்ட் டவுனும் கொடுத்துருப்பாங்க. இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் ஒரு கோயினை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல சர்ச்சில் உங்களுக்கு என்ன கோயின் வேணுமோ அந்த கோயின் நேம் இந்த இடத்துல என்டர் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணி அதையும் ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம CoinGecko பார்த்தோம். இப்போ CoinMarketCap ரெண்டும் எக்ஸாக்டாக ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டில் இருக்கிறது ஒரே விஷயங்கள் தான். நீங்கள் ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. பேசப்படுத்தான் நீங்கள் இதுக்குள்ளே வந்த பிறகு இந்த இடத்துல ஃபியர் அண்ட் கிரீட் இண்டெக்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. இதை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல மார்க்கெட்டை சென்டிமெண்ட் இப்போ எவ்வளோ இருக்குது, இப்போதைக்கு நியூட்ரலாக தான் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த 100 coins performance பண்ணியிருக்கு, லாஸ்ட்டாக இருக்க 90 நாளாக எப்படி அதோட ப்ரைஸ் இன்க்ரீஸும் ஆகியிருக்கலாம், டிக்ரீஸும் ஆகிருக்கலாம். இப்போ லாஸ்ட்டு 90 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா சிரப் கோயின் தான் 369.07% பம்ப் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பெங்கு, அப்புறம் விர்ச்சுவல், SPX இந்த மாதிரி இருக்குது. ரைட். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா DEXங்கிற கோயின் 46% டம்ப் ஆகி இருந்திருக்கு இந்த லாஸ்ட்டு 90 நாளில். எல்லா கோயினும் பார்த்தா ஓவராலாக பம்பான கோயின் தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு BTC dominance அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இடத்துல பிட்காயினோட டாமினன்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட 63% இருக்குது. Ethereum மேலே அதர் கோயின்ஸ் 24% தான் இருக்குது. எஸ்டர்டே எப்படி இருந்துச்சு, லாஸ்ட் வீக், லாஸ்ட் மந்த் இதெல்லாம் பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நியர்லி ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் எத்தனை எக்ஸ்சேஞ்ச் லிஸ்ட் ஆகிருக்கு, சேம் தான். ரெண்டு வெப்சைட்லேயும் ஒரே விஷயம் தான் இருக்குது. நீங்கள் ரெண்டு இடத்தையும் ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு கிளியரான விஷயம் புரியும். ரைட். இப்போ இந்த ரெண்டு வெப்சைட்டையும் பார்க்க வேண்டிய விஷயங்கள் இவ்வளோ தான் இருந்துச்சு. அப்போ நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். நீங்கள் ஒரு பிகினர் இருந்தால் இந்த வெப்சைட்டை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த டூல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அதோட உங்களோட ட்ரேடிங் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலராக கிரிப்டோ பற்றின அப்டேட்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளோட CoinTradeAcademy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.